Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா Mugalivakkam ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இங்கேருந்து மெயின் ரோடு போனீங்கன்னா ஒரு 300 மீட்டரில் மெயின் ரோடு போயிடலாம். porur ஜங்ஷன் போகிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் வரும். எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டர் porur ஜங்ஷன் போயிடலாம். இங்கே வந்து ஒரு பில்டர் கட்டின ஒரு வீடு வந்து பார்க்க வந்திருக்கோம். இது வந்து North Facing property. இந்த ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க வந்துருக்க ப்ராப்பர்ட்டி. ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்ட் வியூ நம்ம பார்க்குறோம் இப்போ. இதுதான் ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்ட் வியூ. நம்ம இப்போ உள்ளே போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்றது. நம்ம உள்ளே போயிட்டு வீடு பார்க்கலாம். ஸ்ட்ரீட் வந்து 20 ஃபீட் ரோடு தான் உங்களுக்கு. 20 அடி ரோடு, CMDA approval property. 24 அடி ஃப்ரண்டேஜ், 24 அடி ஃப்ரண்டேஜில் இருக்குது. 52 அடியில் லென்த்தில் இருக்குது. ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்குறோம். நல்லா ஹைட் ஏற்றி தான் வீடு கட்டிருக்காங்க. மழைக்கு தண்ணி வந்தது அப்படின்னா வரல, ஃப்ளோ ஆச்சு. எல்லா ஸ்ட்ரீட்லேயும் ஃப்ளோ ஆகிற மாதிரி இங்கேயும் ஃப்ளோ ஆகி தான் போயிருக்கு. ப்ராப்பர்ட்டி போயிட்டு நம்ம வந்து உள்ளே எப்படி இருக்குன்றது நம்ம பார்க்கலாம். பக்கத்தில் ஸ்ட்ரீட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து டீசெண்டான ஸ்ட்ரீட்டு தான். எல்லாமே வந்து இண்டிவிஜுவல் ஹவுசஸ், அப்பார்ட்மெண்ட் இது மாதிரி தான் இருக்குது. ரொம்ப நியர்பை இந்த கொளப்பாக்கம் மெயின் ரோடு நம்ம ஈஸியாக போயிடலாம். ரொம்ப கிட்ட Gerugambakkam to main road, Gerugambakkam main road ஈஸியாக போயிடலாம். North Facing property உள்ளே போயிட்டு பார்க்கலாம். என்ட்ரன்ஸில் ஒரு பெரிய கிரில் கேட் போட்டிருக்காங்க. கார் பார்க் மேலே ஏற்றுற மாதிரி உள்ளே போகலாம். இது கிரில் கேட்டு நல்லா வுட் ஃபினிஷிங் போட்டு வுட்டு சைடில் வந்து கொடுத்து பண்ணியிருக்காங்க. ப்ராப்பராக வந்துட்டு நீங்கள் கேட் லாக் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து பில்லர் போட்டு தான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் வந்து நல்லா டைல்ஸ் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு நல்லா ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து ஒரு Car Parking நிறுத்தலாம், சைடில் பைக் பார்க் நிறுத்தலாம். Car Parking அண்டு பைக் பார்க்கிங்க்கு இடம் கொடுத்துருக்காங்க. நல்ல போதுமான இடம் வந்து இருக்குது. பைக் பார்க்கிங், கார் பார்க்கிங் இடம் இருக்குது. ஏன்னா இந்த பக்கம் நீங்கள் கார் நிறுத்திட்டு இந்த சைடில் வந்து பைக்கும் நிறுத்திக்கலாம். இந்த ஸ்ட்ரீட்டுக்கு இன்னும் ட்ரைனேஜ், மெட்ரோ வாட்டர் வரல. கண்டிப்பாக வரும். மாநகராட்சிக்குள்ளே இருக்குது, கண்டிப்பாக வந்து வரும். Car Parking திருப்பி நான் ஒரு தடவை காமிக்கிறேன். நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இதுதான் என்ட்ரன்ஸ், வீட்டோட என்ட்ரன்ஸ். மேலே பாருங்கள், நீங்கள் லைட் போட்டுக்கலாம், இல்லை ஊஞ்சில் ஏதாவது போனாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். Car parking area. நம்ம இப்போ உள்ளே போகலாம். சைடில் கொஞ்சம் இடம் கொடுத்துருக்காங்க, ஸ்பேஸ் வந்து இருக்குது. வீட்டை சுற்றி வரலாம். பெயிண்ட் பண்ணுறதுக்கு இல்லை வேறு ஏதாவது வேலைகள் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பக்கத்து வீட்டுக்கும் நமக்கு நல்ல கேப் இருக்குது. இங்கே ஒரு தண்ணி குழா கொடுத்துருக்காங்க. பின்னாடி பாருங்கள், கிச்சன்லேருந்து வெளியே வரலாம். இல்லை வீட்டு வேலைக்கு யாராவது ஆள் வைக்கிறீங்கன்னா அவங்களே உள்ளே வந்து கூப்பிட்டு வரலாம். இந்த பக்கம் லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், பக்கத்து வீட்டுக்கும் இதுக்கும் எவ்வளோ ஹைட் இருக்குன்ட்டு.
நல்லா வந்து ஹைட் கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் நமக்கும் எவ்வளோ பள்ளமாக இருக்குது பாருங்கள். நல்லா வந்து பள்ளத்துலேருந்து உங்களுக்கு வந்துட்டு நல்லா இது மேடாக ஏற்றி கட்டியிருக்காங்க. பின் பக்கமும் கிச்சனில் கிரில் கேட் இருக்குது. நம்ம அதை வந்து பார்த்துடலாம். நான் உங்களுக்கு உள்ளே சுற்றி வரும்போது காமிக்கிறேன். நம்ம இப்போ உள்ளே போகலாம். North Facing என்ட்ரன்ஸு ஒரு 2 ஸ்டெப் கொடுத்து கிரில் கேட் பண்ணியிருக்காங்க. 2 ஸ்டெப் கொடுத்து கிரில் கேட் பண்ணியிருக்காங்க. உள்ளே போகலாம். டீ கூட்டில் தான் வந்து கதவு பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன வந்து பூ டிசைன் தான் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக உங்களுக்கு வந்துட்டு பூ டிசைன் தான். லாக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லாக் பண்ணியிருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்கான லாக் கொடுத்துருக்காங்க. இது வந்து Hall. நல்லா வந்து ஒரு பெரிய Hall கொடுத்துருக்காங்க. ஹால்லே வந்து நல்ல பெரிய ஜன்னலும் கொடுத்துருக்காங்க காற்று வசதிக்கு. பாருங்கள், இங்கேருந்து நான் உங்களுக்கு வியூ காமிக்கிறேன். இங்கே சில கப்போர்ட்ஸ்லாம் கூட நீங்கள் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். இங்கேயும் ப்ளக் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. படிக்கட்டுக்கு கீழே இருந்து பாருங்கள், Hall நல்லா வந்து ஒரு பெரிய Hall கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு ஹாலு ஓப்பன் கிச்சன் கொடுத்துருக்காங்க. இல்லை நீங்கள் இது ஸ்லைடிங் டோர் பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம், தாராளமாக ஸ்லைடிங் டோர் வந்துட்டு பண்ணிக்கலாம். இது வந்து கிச்சனோட ஸ்டேஜ் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் ஏதாவது திங்ஸ் வைக்கிறதுக்கு. பக்கத்துலேயே வந்து டைனிங் இடம் கொடுத்துருக்காங்க. இது பாத்ரூம், இது வந்து கிச்சன். நம்ம கிச்சன் உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இங்கே டைனிங், கீழே கபோர்டெலாம் கொடுத்துருக்காங்க, அதுவும் பார்த்துடலாம். மாடுலர் கிச்சன், மேலேயும் வந்து உங்களுக்கு கபோர்ட்ஸ் இருக்குது. ஃபுல்லாக நிறைய கபோர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க.
மேலேயும் பாருங்கள், நல்ல கபோர்ட். கீழேயும் உங்களுக்கு வந்துட்டு கபோர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சன் தான் ஃபுல்லாகவே. பின்பக்கம் வெளியில் போகிறதுக்கு வழியும், யாராவது வேலைக்கு ஆள் வேணும் அப்படின்னா இந்த சைட்லேருந்து வர வைக்கலாம். இங்கே ஒரு ஸ்டேஜ் மாதிரி கொடுத்துருக்காங்க. காய்கறி கட் பண்ணுறதுக்கு, மிக்சி வைக்கிறதுக்கு, கிரைண்டர் வைக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே சுவிட்ச் போர்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. மேலேயும் உங்களுக்கு வந்துட்டு கபோர்ட்ஸ் இருக்குது. தேவையான அளவுக்கு வந்துட்டு பொருட்களை வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். பட் ஓப்பன் கிச்சன் தான். ரொம்ப பெரிய ஸ்பேஸாக வந்து இந்த ஸ்டேஜ் வச்சதால் கொஞ்சம் அந்த இடத்துல நின்று வேலை செய்யறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது ஒரு பாயிண்ட் வந்து மைனஸாக இருக்குது. இங்கே வந்து டைனிங் கொடுத்துருக்காங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். தனியாக வந்து டைனிங் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல டைனிங் ஏரியா. டைனிங்லேருந்து அப்படியே வந்தீங்கன்னா இங்கே ஒரு பாத்ரூம், காமன் பாத்ரூம் இங்கே கொடுத்துருக்காங்க. Common bathroom, wash basin. Bathroom வந்து ஹைட்டு ஃபுல்லாக வந்துட்டு உங்களுக்கு வந்து டைல்ஸ் வந்து ரூஃப் வரைக்குமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா வந்து ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க டைல்ஸு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம்லேருந்து இந்த சைட் டைனிங். இந்த இடத்துல வந்து வாஷிங் மிஷினுக்கு ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. வேணும்னா நீங்கள் வீட்டு உள்ளவே உங்களுக்கு வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். நம்ம இப்போது அடுத்த பெட்ரூம், கீழே இருக்கிற ஒரு பெட்ரூம் பார்க்கலாம். ஒரு ஹாலு, ஒரு ஓப்பன் கிச்சன். இங்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து கிளாஸ் டோர், கிளாஸ் வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிளாஸ் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இதோட நீங்கள் வந்து ஒரு கிளாஸ், ஸ்லைடிங் கிளாஸ் போட்டு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கிச்சனை வந்து மறைச்சிக்கலாம். ஹாலில் ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே ஒரு பெட்ரூம் உள்ளே போகலாம். மீடியமான ஒரு பெட்ரூம். இதில் ஒரு நார்த் ஃபேஸிங்கில் ஜன்னல் வச்சுருக்காங்க. கபோர்ட் மேலேயும் கபோர்ட் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. இது வந்து திறந்து பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த ஸ்லாப் வந்து அப்படியே கவர் பண்ணியிருக்காங்க. கீழேருந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே வரைக்குமே உங்களுக்கு வந்து கபோர்டு வந்து அப்படியே கவர் பண்ணியிருக்காங்க.
கீழே வந்து ஒரு பெட்ரூம் தான். ஏஜ்டு பீப்புள் யாராவது இருக்காங்க அப்படின்னா கீழே வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுத்துடலாம். மேலே படிக்கட்டு வச்சுருக்காங்க. டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் தான் அது உங்களுக்கு. படிக்கட்டு நம்ம வந்து பார்த்துடலாம். இது ஸ்டெப்பு. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேர் கேஸ் வந்து கிளாஸ், அது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கொடுத்துருக்காங்க. ஒரு 2 பேர் தாராளமாக மேலே ஏறலாம். பட் நல்லா வந்து உள்ளே ஸ்ட்ராங்காக பில்லர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பாருங்கள், இங்கே ஒரு பில்லரை ஸ்ட்ராங்காக வந்து கொடுத்துருக்காங்க. வெளியிலையும் பில்லர் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம மேலே படிக்கட்டில் மேலே போகலாம். மேலே வந்தாச்சு. மேலே வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து சின்னதாக வந்து நடந்து போகிறதுக்கு பாதை மட்டும் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த பெட்ரூம்லேருந்து அந்த பெட்ரூம் போகிறதுக்கு, மாடிக்கு போகிறதுக்கு, அவ்வளோதான். பெரிய ஸ்பேஸ் வந்து எதுவும் கிடையாது. 3 பெட்ரூம் இருக்குது. ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். மேலே 3 பெட்ரூம். இது வந்து ஒரு பெட்ரூம். இது வந்து என்ட்ரன்ஸ். உள்ளே போகலாம். கதவு எல்லாமே ஒரு பெட்ரூம் போடுற அதே டிசைன் தான் எல்லா பெட்ரூமுக்கும் போட்டிருக்காங்க. இங்கே பாத்ரூம் அட்டாச்சு. கதவை பார்த்துடலாம். இதான் ஒரே முறையாக வந்து கதவை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க எல்லா பெட்ரூமுக்கும். இதான் பெட்ரூம். இது வந்து ரொம்ப நல்லா பெருசாகவே இருக்குது. இங்கேருந்து பார்த்துடலாம் ஒரு ரவுண்டு. இந்த பெட்ரூம் போதுமான அளவு ஸ்பேஸ் வந்து இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பெட்ரூமோட சைஸ் நான் ஸ்க்ரீனில் தர முடியுமான்னு பார்க்குறேன். இருந்தாலும் நான் சைஸ் நான் கொடுத்துட்றேன். இங்கேருந்து பாருங்கள். மேலேயும் உங்களுக்கு வந்து கபோர்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மேலே வந்து கபோர்ட் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து வார்ட்ரோப்பும் பண்ணியிருக்காங்க. கீழே வார்ட்ரோப் பார்த்துடலாம். பாத்ரூம் பார்த்துடலாம். Bathroom attach bathroom. இந்த டைல் வந்து பார்த்திங்கன்னா மேலே வரைக்குமே ரூஃப் வரைக்குமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஷவர்லேருந்து உள்ளே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் உள்ளே வந்திருக்கோம். நான் உள்ளே இருந்தே காமிக்கிறேன். இங்கே வந்து வாஷ் பேஷன், இங்கே ஷவர் ஏரியா இங்கே இருக்குது. இங்கே ஷவர் ஏரியா வுட்டில் தான் டோர் வந்து பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து வார்ட்ரோப் வந்து இந்த ஸ்லாப்பை கவர் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. அதையும் பார்த்துடலாம்.
நல்ல ஸ்பேஸ். வார்ட்ரோப் பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்லாப் வந்து நல்ல ஸ்பேஸ் வந்து கவர் பண்ணியிருக்காங்க. நிறைய திங்ஸ் வந்து உள்ளே வைக்கலாம். உள்ளே பாருங்கள், எந்த லோரிங் பாருங்கள், நல்லா வந்து உள்ளே வந்து ஸ்பேஸ் இருக்குது, நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் ஒரு பால்கனி, ரோட் சைட் பால்கனி. இந்த ரோட் சைட் பால்கனிக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. சேஃப்காக ஒரு டோர் இல்லாமல் ப்ளஸ் ஒரு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. நல்ல வந்து ஒரு ஸ்பேஸ். ரோட் வியூ ரொம்ப நல்லாவே இருக்குது பார்க்குறதுக்கு. ரோட் சைட் வியூ கொஞ்சம் நீங்கள் வந்து கை ரொம்ப எட்டினா கூட உங்களுக்கு வந்து அந்த ரோட் சைடில் போகிற இபி லைன் டச் ஆகாது. வேணும்னா அது மாதிரி நீங்கள் பைப் லைன் வந்து போட சொல்லிடலாம். இபியில் பேசி நீங்கள் போட்டுட்டீங்கன்னா ஓகே. கிட்டலாம் கிடையாது, அதையும் நான் சொல்லிடுறேன், தூரமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம சேஃப்க்கு வந்து அதை போடுறது ரொம்ப நல்லது. இது பால்கனி, நல்ல பெரிய பால்கனி. மேலே வந்து ஊஞ்சல் கட்டிட்டு நீங்கள் ஃப்ரீயாக ஈவினிங்கில் உட்காரலாம், இல்லை சோஃபா கூட உள்ளே போட்டுக்கலாம். அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய balcony, road side balcony. Road view பாருங்கள், பக்கத்தில் நிறைய வீடுகள் இருக்குது, இண்டிவிஜுவல் ஹவுஸ் நிறைய இருக்குது. உள்ளே போகலாம். இப்போதைக்கு மேலே வந்து ஒரு பெட்ரூம் பார்த்துருக்கோம், அடுத்த 2 பெட்ரூம் இருக்குது. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் வீட்டில் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா எல்லா பெட்ரூம்லேயும் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காரு. இது ஒரு பெட்ரூம். இது அந்த பெட்ரூமை கம்பேர் பண்ணும்போது மீடியமான பெட்ரூம் தான். இது வந்து மேலே உங்களுக்கு வந்து கபோர்ட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து வார்ட்ரோப் கிடையாது இந்த பெட்ரூமில். அது ஒரு சின்ன குறை. இதில் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. அதே மாதிரி தான் பாத்ரூம் பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு பாத்ரூமுக்கும் ஒரு ஒரு டைல்ஸ் கலர் கொடுத்துருக்காரு. ரூஃப் வரைக்குமே உங்களுக்கு வந்துட்டு டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வெளில போகலாம் இப்போது. இது ஒரு பெட்ரூம், 2 பெட்ரூம் பார்த்துட்டோம். மூணாவது பெட்ரூம். இந்த பெட்ரூம் வந்து கொஞ்சம் பரவாயில்ல, தாராளமாக ஸ்பேஸ் இருக்குது. வார்ட்ரோப்பும் இதில் வந்து இருக்குது. மேலேயும் கபோர்ட், அந்த வீடு பார்த்த மாதிரி பக்கத்து பெட்ரூம் மாதிரியே இதுவும் வந்து நல்லா பெருசாக பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு ஜன்னல் இருக்குது. நல்ல பெரிய கபோர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு நல்ல இடம் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் இருக்குது. அது மாதிரி கபோர்ட் திறந்து பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. இதுவும் பாருங்கள், நல்லா வந்து ஸ்பேஸ் வந்து இருக்குது. கபோர்ட் ஸ்லாப்பை கவர் பண்ணி கரெக்டாக கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் என்ட்ரன்ஸ் உங்களுக்கு உள்ளே போனீங்கன்னா நல்லா ரூஃப் வரைக்குமே உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நான் உள்ளே போய் திரும்பி காமிக்கிறேன். டாய்லெட் இருக்கிற இடத்துலேருந்து காமிக்கிறேன். எல்லாமே வந்து பெரிய வேறு தான் பண்ணியிருக்காங்க. பெரிய வேறு தான், எல்லாமே பிராண்டட் தான் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு ஃபினிஷிங். 3 பெட்ரூம் பார்த்துட்டோம். இப்போ நம்ம வந்து மேலே போகலாம். மேலே வந்து மொட்டை மாடி எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். 1250 ஸ்கொயர் ஃபீட் வந்துட்டு லேண்டு. பில்டப் வந்து பார்த்திங்கன்னா 2200. மொட்டை மாடி போய் பார்க்கலாம். ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா 1.46 crore, 1,46,00,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. Slightly negotiable. மொட்டை மாடியில் கொஞ்சம் வேலை வந்துட்டுருக்கு. எப்படி இருக்குன்னு நம்ம போய் பார்க்கலாம். மேலே வந்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் கொஞ்சம் இடம் இருக்குது. நீங்கள் என்ன வச்சுக்கலாம். ஸ்பேஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. மொட்டை மாடியில் வந்துட்டு வெதர் ப்ரூஃபிங் டைல்ஸ் போட்டிருக்காரு. நல்லா டிசைனாக வந்து நான் நிற்கிற வெயிலில் ரொம்ப சுடவே இல்லை, கால் நல்லா சில்லுன்னு தான் இருக்குது. வெதர் ப்ரூஃபிங் டைல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. சுற்றி பாருங்கள், பக்கத்தில் எல்லாமே மாடி வீடு தான். எல்லாமே நிறைய வீடுகள் இருக்குது. சுற்றி நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. மேலே அதுக்கு மேலே வாட்டர் டேங்க் பண்ணியிருக்காங்க. Price 1.46 crore, slightly negotiable. மேலே வந்து தண்ணி குழாவும் பண்ணியிருக்காங்க. ஏதாவது பிடிச்சிக்கணும் மேலே அப்படின்னா. நல்ல ஒரு property. New individual house, north facing. தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோடய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு நான் ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் கிடைக்க நம்புறேன். இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேல் பண்ணி தரோம். Thank you.